Hello friends, welcome back to my channel. Next பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? நம்ம தாரா வந்து உள்ளாக்க வரா. அவளை பார்த்தோன்னே மாமியாக்கு ரொம்பவே வந்து கோவம் வருது. அங்கேயே நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்ட சொல்கிறாங்க. உடனே அவளும் கழட்டுவா. அவள் ஹீல்ஸ் போட்டிருப்பா. உடனே அவளோட செருப்பை இவங்க போட்டுக்கிட்டு அவள் கால்லையே வந்து மிதிக்க ஆரம்பிப்பாங்க. இவளுக்கு வந்து ரொம்பவே வலிக்கும். வலியில துடிப்பா. அங்கே இருக்கிறவங்களாம் சிரிப்பாங்க. அத்தை எனக்கு ரொம்ப வலிக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருப்பா. நான் ஏண்டி விடணும், என்னோட புள்ள அவனை கட்டினதுக்கு அப்புறமா எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறான் தெரியுமா? இப்போ அவன் போறான், மூஞ்சில கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவன் இப்படி இருக்கான், பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து மாமனார் சொல்றாரு, சரி விடு அவளோட காலை விடு அப்படிங்கிற மாதிரி மாமனார் சொல்றாரு. சரி இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்க வேணாம், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை வந்து உள்ளாக்க போக சொல்லிடுறாரு. அவளும் அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து உள்ளாக்க போறான். அங்க வந்து சாம்ராட் ரொம்பவே கோவமா இருக்கான். ஐயோ இந்த மாமியார் கரையை சமாளிச்சாச்சு, இப்ப இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே உள்ளாக்க போறான். அவன் என்னன்னா ஒரு டைரியை தூக்கி வச்சிருக்கான். இதை பார்த்துட்டு என்னங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இதுல இந்த வீட்டு மருமக எப்படி இருக்கணுங்கிறத எங்க அம்மா ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க, அது எல்லாத்தையும் நீ படிச்சதானே, அப்படி இருந்து எதுக்கு இப்படி பண்ண? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணத்துல நீ இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறிக்கிட்டே இருப்பியா, நீ திருந்தவே மாட்டல்ல, உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி கோவமா திட்டுறான். இந்த பாருங்க சாம்ராட், நான் வந்து வேணும்னு அப்படி பண்ணல, எனக்கு வந்து மனசுல தோணுச்சு சின்ன பிள்ளைக்கு துப்பாக்கி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு, அதனால தான் நான் சொன்னேன். அது உங்களை இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணுன்னு நான் நினைக்கல. ஆனா நீங்க ஏன் தான் அடிக்கடி சூரஜை பத்தியே வந்து பேசிட்டு இருக்கீங்க? அவன் என்னோட பழைய காலம், அவனை நான் எப்பவோ மறந்துட்டேன். ஆனா நீங்க தான் அவனை ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க. இப்படிலாம் நினைக்காதீங்க, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களை தான் மனசார விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு சொல்லி புரிய வைப்பா. ஆனா அவன் கண்டுக்கவே மாட்டான். இப்ப என்ன உங்களுக்கு என் மேல ரொம்ப வந்து கோவமா இருக்கீங்களா? எனக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி கொடுங்க, அப்பதான் உங்க மனசுல உள்ள ஆத்திரம் தீரும்னா நான் அதையும் வந்து தாங்கிக்க தயாரா இருக்கேன், இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி, துப்பாக்கி, பெல்ட்டு இது மூணுத்தையுமே வந்து டேபிள்ல வைக்கிறா. இதை வச்சுட்டு இந்த பாருங்க, இது மூணுமே இருக்கு, இதுல எதுனால நீங்க என்ன தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க தண்டிங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவா. உடனே இவனுக்கே பயங்கர ஷாக்கா இருக்கும். என்னடா அது எப்பவுமே தண்டனை வேணாம்னு சொல்லிட்டு அழுவா, பயப்படுவா, இன்னைக்கு என்ன இவ்வளோ தைரியம் இவளுக்கு எங்கேருந்து வந்துச்சு, எதுக்கு இவ்வளோ போல்டா பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவன் எதுவுமே சொல்லாம இருப்பான். சரி நான் போய் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு போய் தூங்க போயிடுவா. இவனுக்கு மண்டை ஃபுல்லா ஒரே குழப்பமா இருக்கும். என்னடா அது இப்படிலாம் பண்ண மாட்டாளே, இவளுக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பான். அதோட அவன் என்ன நினைச்சான்னு தெரியல. உடனே டக்குன்னு துப்பாக்கியை எடுப்பான். தாரா பக்கத்துல போறான். உடனே நமக்கே ஒரு பயமா இருக்கு, ஒருவேளை சுற்றுவானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு சாராவை பார்த்து சொல்றான், தாரா உன்னை நான் காதலிக்கிறேன் தான், உன்னை அடிக்கடி கொடுமைப்படுத்திட்டு இருந்தாலும் எனக்கு அந்த பழைய விஷயத்த மறக்க முடியல, அதனால நீ இந்த உலகத்தை விட்டே போயிடு, அதுதான் நான் உனக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேல வந்து சுடுறான். அந்த சத்தம் கேட்டு தாரா வந்து முழிச்சிட்டு பாக்குறா. பக்கத்துல நம்ம சாம்ராட் வந்து துப்பாக்கியை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கான். பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. சாம்ராட் என்னாச்சு, நீங்க தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் துப்பாக்கியை வச்சுட்டு என்னாச்சு அப்படின்னு அவ பயந்துட்டு கேட்க, எல்லாம் நல்லதுக்கு தான், நீ சொன்னல தண்டனை கொடுக்கணும்னு, அதான் உன்னை நிரந்தரமா இந்த உலகத்தை விட்டே அனுப்ப போறேன், பாய் பாய் தாரா அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை வச்சு அவளோட நெஞ்சிலேயே சுட்டுறான். அப்படியே ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிக்குது. நெஞ்சில கையை வச்சுட்டு I love you Samrat, I love you so much அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்படியே சாஞ்சிடுறா. அப்படியே இறந்து போயிடுறா. என்னடா அது ஹீரோயினையே கொலை பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் தெரியுது சாம்ராட் வந்து இது எல்லாத்தையுமே கனவு கண்டிருக்கான். இது எல்லாமே வந்து அவன் நினைச்சுதான் பார்த்திருக்கான் தவிர தாராவை வந்து அவன் சுடல. தாரா நீ என்னோட பொண்டாட்டிங்கிறதுனால தான் உன் மேல எனக்கு கொஞ்சமா வந்து ஒரு பரிதாபம் இருக்கு, அதனாலதான் உன் உயிரை வந்து காப்பாத்திட்டு இருக்கு, இன்னைக்கு நீ தப்பிச்ச, என்னைக்காச்சும் ஒரு நாள் சிக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போயிடுறான். அடுத்த நாள் மார்னிங் ஆகுது. நம்ம தாரா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. பக்கத்துல சாம்ராட் வந்து பேக்ல வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கான், திங்ஸ்லாம் எங்கேயோ ஊருக்கு கிளம்புற மாதிரி. இவன் வந்து பார்த்துட்டு, சாம்ராட் என்னாச்சு, காலையிலேயே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு எங்க போறீங்க அப்படின்னு அவ ஒண்ணுமே புரியாம கேக்குறா. ஏன் பார்த்தா தெரியலையா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம், நான் மட்டும் போல, நீ தான் வர, அதனால சீக்கிரமா கிளம்பு, வா வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே வந்து அவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்க, காலையிலேயே வா, எந்த இடம்ன்ட்டு ஒண்ணுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி அவ கேட்கிறா. ஏன் சொன்னாதான் வருவீங்களோ, சொல்லலைன்னா வரமாட்டீங்களோ, கிளம்புடி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து ஹார்ஷா சொல்றான். என்ன சாம்ராட், நேற்று வரைக்கும் என் மேல கோவமா இருந்தீங்க, இப்ப என்னன்னா இப்படி சொல்றீங்க, என்னன்னு சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டதுக்கு அப்புறம் அவன் சொல்றான். அதை கேட்டவுடனே இவளுக்கு பயங்கர ஷாக்கு, என்ன அந்த இடமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவன் சொல்றான், இது வந்து உனக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்ச இடத்துக்கு தான் நம்ம போறோம், எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்த சொன்னா நீ ரொம்ப ஹாப்பியாவ, உனக்கு பழைய மெமரிஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு இந்த மாதிரி கராச்சி அங்கதான் போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவளுக்கு பயங்கர ஷாக்கு, என்ன சொல்றீங்க அங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப யோசிக்கிறான். ஏன்னா வந்து அங்கதான் வந்து சூரஜ் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு சுத்தினது போனது எல்லாமே வந்து அங்கதான். இந்த விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. உடனே வந்து அங்க போலான்னு சொன்னோடனே, என்னாச்சு சாம்ராட் திடீர்னு ஏன் அங்க நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. அங்க வந்து தான் ஆகணும், வரியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்தி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரான். இதெல்லாம் பார்த்துட்டு டோட்டல் ஃபேமிலியும் வந்துடுது. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும் போது அவன் சொல்றான், இந்த பாருங்கம்மா, இவ வந்து எப்பவுமே வந்து என் பேச்சு கேட்கவே மாட்டாளா, நான் ஒரு இடத்துக்கு வான்னு சொன்னா கண்ணை மூடிட்டு வரமாட்டாமா, நான் எதுக்கு வரணும் போகணும்னு என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறாமா, இவளை என்னம்மா பண்ணலாம், இவளை ஏமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரூடா கத்து கத்துன்னு கத்துறான். அதுக்கு மாமியாரும் திட்டுறாங்க, என்னடி நீ திருந்தவே மாட்டியா, அவன் எங்க கூப்பிட்டா என்ன கண்ணை மூடிட்டு போக வேண்டியது தானே, உனக்கு என்ன அவளை திமிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே வந்து சேர்ந்து பேசுறாங்க. இந்த பாருங்க, அவர் எங்க கூப்பிடுறாருன்னு உங்களுக்கு தெரியாது, கராச்சிக்கு கூப்பிடுறாரு, அந்த இடத்துக்கு என்னால போக முடியாது, நான் வரலன்னு சொல்றேன், அந்த இடத்துக்கு என்ன கூப்பிட்டு போறாரு, அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் சூரஜோட ஞாபகம் வந்துருமோ, அவன் கூட பழகுனது ஊர் சுத்தினது இதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துருமா, அதனால தானே, அப்புறம் அந்த இடத்துல உள்ளவங்களாம் உன்னை பத்தி அவனை பத்தி நிறைய சொல்லுவாங்களே, அதெல்லாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தானே பயப்படுற, சொல்லுடி சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹார்ஷா வந்து கத்துறான். ஆனா இவ தெளிவா சொல்றா, என்னால அந்த இடத்துக்கு வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா பேசுறா. அது மட்டும் இல்லாம இவ ரொம்ப கட்டாயப்படுத்துறான். அந்த சமயத்துல வந்து இங்க சூரஜும் வந்து என்ட்ரி ஆயிடுறான். என்ன நடக்குது இங்க, என்ன சார் என்னாச்சு, மறுபடியும் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். டேய் உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா, நேற்று உன்கிட்ட என்ன சொன்னேன், இந்த வேலைக்கு நீ வரக்கூடாது, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன், அவ்வளோ இருந்து இவ்வளோ தைரியமா வரணும்னா உனக்கு இவ்வளோடா திமிரு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறான். வீட்டை விட்டு வெளில போக சொல்றான். அது மட்டும் இல்லாம தாராவும் கத்துறா, உனக்கு அறிவு இருக்காதா, எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த, ஒழுங்கு மாதிரியே வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லுவா. உடனே மாமனாரும் வந்து அவன் பக்கத்துல போய் இப்ப நீ போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சூரஜுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அந்த இடத்த விட்டு அவன் போயிடுறான். உடனே தாரா வந்து என்ன பண்றா, இப்ப என்ன நான் உங்க கூட வரணும் அவ்வளவு தானே அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா வந்து போறா. அங்க சுட்கி வந்து பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு இருப்பான் போல. அங்க நிறைய கலர்ஸ்லாம் இருக்கும். அதுல ஒரு கிரீன் கலர் எடுத்து அவளோட மூஞ்சி ஃபுல்லா பூசிக்கிறா. அங்க இருக்கிற எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு, என்னடா இவ பைத்தியமாயிட்டாலோ அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வந்து சாம்ராட், என்னடி என்ன நடக்குது, பைத்தியமா நீ, எதுக்கு லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க, போற நேரத்துல எதுக்கு இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா இப்ப என்ன உங்களுக்கு, நான் இவ்வளவு சொல்லி என் பேச்சு கேட்க மாட்டீங்களா, இப்ப என்ன உங்களுக்கு போகணும் அப்படித்தானே, நான் இப்படிதான் வருவேன், என்னை கூட்டு போறதுன்னா போங்க, வாங்க போலாம், கராச்சிக்கு போலாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்றான். உடனே இவனுக்கு பயங்கர கோவமா வருது. ஏய் போய் மூஞ்ச கழுவிட்டு வா, இந்த மூஞ்சோடலாம் உன்னை கூட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் கோவப்படுறான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட போகும்போது வந்து மாமனார் வந்து தடுக்கிறாரு. இந்த பாரா இதெல்லாம் நல்லாவா இருக்கு, இந்த கோலத்துல இவ வந்து வீட்டுக்கு வெளில போனாலாம் ஊர் மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்துக்குன்னு மானம் மரியாதை எல்லாமே இருக்கு, இவ வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் போகணும்னு நீ நினைக்கிறியா, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாம உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ரூமுக்கு போ அப்படிங்கிற மாதிரி அவர் கத்துறாரு. என்னால முடியாதுப்பா, நான் அந்த இடத்துக்கு போயே தீருவேன், இவ சொல்றதை நான் கேட்கணுமா, இவ இந்த மாதிரிலாம் drama போடுவா, நான் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா, என்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா கத்துறான். உடனே வந்து மாமியாரும் சொல்றாங்க, அந்த பாருப்பா அப்பா சொல்றதை கேளு, இவ இன்னைக்கு ரொம்ப ஆடுறாள், இதுக்கெல்லாம் நம்ம அப்புறம் சேர்த்து வச்சு இவளுக்கு தண்டனை கொடுத்துக்கலாம், ஆனா இப்ப வேண்டாம் நீ போ அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அம்மா பேச்ச தட்ட மாட்டாரு இல்லையா, உடனே வந்து தாராவை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே படியில ஏறி போறாரு. அங்க ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிள் அப்படியே வந்து காலால எட்டி உதைச்சிட்டு போறான். அவ்வளோ கோவம் பயப்புலைக்கு. உடனே ரூமுக்கு போயிட்டு தாராவை பிடிச்சி தள்ளி விடுறான். இந்த சைக்கோ பையன் நம்ம தாராவை என்ன பண்ண போறான்னு தெரியல. அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பை பை ஃப்ரெண்ட்.